அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் இணையும் ஜெயக்குமார். எடப்பாடியின் சமரச பேச்சுவார்த்தை தோல்வி. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கக்கூடாது என்று கூறுபவர்களில் ஜெயக்குமாரும் ஒருவர். ஜெயக்குமார் தான் 25 ஆண்டுகளாக ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவன். நான் ராயபுரம் தொகுதியின் முடிசூடா மன்னனை போன்று விளங்கியவன். நாங்கள் எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தோமோ அப்பொழுதே எங்களது தோல்வி உறுதியாகிவிட்டது. நான் பிரச்சாரத்திற்கு சென்றபோதே என்னிடம் பலர் கூறினார்கள், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் உங்களுக்கு வாக்கு கிடைக்காது என. அதுபோன்றுதான் நடந்தது. 25 ஆண்டுகளாக தொடர்ந்து வெற்றி பெற்று வந்த நான் ராயபுரம் தொகுதியில் எனது சொந்த தொகுதியில் தோல்வி அடைந்தேன். இதற்கு காரணம் சிறுபான்மையினர் மற்றும் பட்டியலின மக்களினுடைய வாக்கு கிடைக்காததுதான் முக்கிய காரணம். ராயபுரம் தொகுதியில் மட்டும் 40,000 இஸ்லாமிய சகோதரர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் யாருமே எனக்கு வாக்களிக்கவில்லை. காரணம், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருந்ததுதான். அப்பொழுதே நான் எடப்பாடி பழனிசாமிக்கு இது பற்றி அறிவித்தேன். ஆனால் அவர் கண்டுகொள்ளவில்லை. 2019ஆம் ஆண்டு அதிமுக பாஜக கூட்டணி உருவானது. 2021ஆம் ஆண்டும் இந்த கூட்டணி தொடர்ந்தது. அப்பொழுதுதான் எனது தோல்வி உறுதியானது. இதன் பின்பு பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியிலிருந்து நாம் வெளியேற வேண்டும் என தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியிடம் நான் தான் கூறி வந்தேன். அவரும் 18வது மக்களவைத் தேர்தலுக்கு பின்பு தாமதமாக இந்த முடிவை எடுத்தார். அதன் பின்பு கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறினோம். எனது மகனும் தென்சென்னை மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இவை அனைத்துமே காரணம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிதான். நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறிய பின்பும் கூட மீண்டும் நாங்கள் அந்த கூட்டணிக்கு சென்று விடுவோம் என மக்கள் எங்களை நம்பவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறிய பின்பு பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக சாடியது நான், CV Shanmugam, Semmalai, Anwar Raja போன்ற ஒரு சிலர் மட்டுமே. தற்பொழுது நாங்கள் அந்த கட்சியின் கூட்டணி தேவை இல்லை என தொடர்ந்து கூறி வருகிறோம். ஆனால் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்வதை நான் விரும்பவில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை டெல்லிக்கு சென்று சந்திப்பதற்கு முன்பாகவே ஜெயக்குமாரிடம் தொலைபேசியில் பேசி, நான் டெல்லிக்கு செல்ல உள்ளேன், நீங்களும் என்னோடு வாருங்கள், நாம் அமித்ஷாவை சென்று சந்திக்க வேண்டும் என அழைத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஜெயக்குமார் அவர்களோ, நீங்கள் ஏற்கனவே எந்த நிலைப்பாட்டில் இருந்தீர்கள், இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறினீர்கள். அதை நம்பித்தான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக சாடி பேசி வந்தோம். இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் அமித்ஷாவை சந்திக்க என்னையும் அழைக்கின்றீர்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? நான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதை ஒருபோதும் விரும்பவில்லை. நான் உங்களோடு வர தயாராகவும் இல்லை என மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க எடப்பாடி பழனிசாமி Thalavai Sundaram, KP Munusamy, SP Velumani, CV Shanmugam போன்றோர்களை அழைத்துச் சென்றார். இதன் பின்பு ஜெயக்குமார் அவர்கள் தற்பொழுது திமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. தான் திமுகவிற்கு வந்துவிடுகிறேன், ஆனால் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் எனக்கு ராயபுரம் தொகுதியில் போட்டியிட நீங்கள் சீட் வழங்க வேண்டும், மேலும் அமைச்சர் பதவியை வழங்க வேண்டும். இது இரண்டிற்கும் நீங்கள் உறுதி அளித்தால் நான் கண்டிப்பாக திமுகவில் இணைந்து விடுகிறேன் என பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. திமுக தலைமையும் ஜெயக்குமாரை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதாக கூறப்படுகிறது. மேலும் உங்களுக்கு ராயபுரம் தொகுதியை நாங்கள் விட்டுக் கொடுப்பதில் எந்தவிதமான தயக்கமும் காட்டவில்லை. ஆனால் அமைச்சர் பதவி என்பது பொறுத்துத்தான் பதில் கூற முடியும். இப்பொழுதே உங்களுக்கு உறுதியளிக்க முடியாது. அது பற்றி தேர்தல் முடிந்த பின்பு பார்த்து கொள்ளலாம் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஜெயக்குமாரோ அமைச்சர் பதவியை நீங்கள் எனக்கு கொடுப்பதாக இருந்தால் இப்பொழுதே நான் வர தயார் என்பது போன்று ஆரம்பத்தில் கூறியவர் பின்பு எனக்கு போட்டியிட மீண்டும் வாய்ப்பளித்தால் கூட போதும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் முதலமைச்சர் mk.slalin சந்தித்து அவர் முன்னிலையில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்திகளை கேள்விப்பட்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஒரு குழுவை அனுப்பி ஜெயக்குமாரோடு சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும், ஜெயக்குமார் அவர்களோ நான் அதிமுகவில் இருக்க வேண்டும் என்றால் அதிமுக ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கக்கூடாது, அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி உத்தரவாதம் அளித்தால் நான் அதிமுகவில் தொடர்கிறேன், இல்லை என்றால் என்னை விட்டுவிடுங்கள், நான் சென்னையில் நின்று பலகாலமாக வெற்றி பெற்று வந்தவன், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியால் தான் நான் தோல்வி அடைந்து விட்டேன், மேலும் அவர்களை தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்பது போன்று பேசிவிட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.